கோவிந்தின் இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவருணே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கு இறைவா போற்றின sriramvastushastram sri aandal vastu co founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார் என்ன சார் இன்றைக்கி சொல்ல போகிறீங்க? சார் எங்கே சார் இருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூப்பராக கதனாடி தூங்கி எழுந்துச்சு பழைய குற்றாலத்தில் செம்ம ஜாலியான குளியல், ரொம்ப அற்புதமாக இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக ஸ்ரீரங்க அன்னதானம். ஏன்னா காளிமலை நேற்று சூப்பரான அன்னதானம் நடைபெற்றுச்சு, ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதாவது வருகின்ற சனிக்கிழமை வந்து ஸ்ரீரங்கத்தில் மிக சிறப்பான அன்னதானம் நடக்க போகுது. நிச்சயமாக அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பணம் கொடுத்தவங்க நான் 100% எல்லாத்தையும் சொல்கிறேன். சார் எங்கே சார் இருக்கீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? சரியான இடத்துல செம்மையாக இருக்கேன். நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வேணும்னா இதுதான் உண்மை. நான் சொல்லக்கூடிய பதிவு மேற்கு தொடர்ச்சி மலை, அற்புதமான விஷயம். இந்தியாவினுடைய மேற்கு தொடர்ச்சி மலை, உண்மையிலே சொல்கிறேன். அதாவது நான் பார்த்துட்டு இருக்கிற இடம் நிச்சயமாக மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து தான் பேசிகிட்டு இருக்கேன். உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வேணும் அப்படின்னா நிச்சயமாக மேற்கு தொடர்ச்சி மலை தான். ஒரு வீட்டில் எல்லாருக்குமே குழந்தைகள் இருக்கும். ஒரு பையன் இருக்கார் அப்படின்னா அவருக்கு மருமக எப்போ பார்த்தாலும் நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா மக மாதிரி வரணும்னு நினைப்போம். ஆனால் நிச்சயமாக மக மாதிரி வராது. அதே மாதிரி மகள் இருப்பா, மகன் மாதிரி ஒரு மாப்பிள்ளை வரணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் நிச்சயமாக அதுவும் நடக்காது. சாத்தியப்படும், நான் இல்லைன்னு சொல்லலை. நம்ம நினைக்கிற மாதிரி ஆரம்ப காலத்தில் இருக்கிற மாதிரி அப்புறமேலும் நிச்சயமாக இந்த விஷயங்கள் நமக்கு நடக்காது. இது முழுக்க முழுக்க ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா ஒரு இடத்தோட மேற்கும் தெற்கும் உயரமாக இருக்கும் பொழுது வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும். எப்பயுமே மேற்கு வந்து பார்த்தீங்கன்னா பெண்ணு, தெற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆணு. சார் என்ன சார் மேற்கு தெற்கு பெண்ணு ஆணுங்கிறீங்களே, என்ன சார் அப்படின்னு கேட்குறீங்களா? கிழக்கில் உதிக்கக்கூடிய சூரியன் மேற்கில் மறைகிறார். கிழக்கில் ஆணாக இருக்கார், மேற்கில் பெண்ணாக இருக்கிறார், சந்திரனாக மாறுகிறார். அதே போல் அந்த சூரியன் எப்போ பார்த்தாலும் ஒரே இடத்துல கிழக்கிலே உதிக்க மாட்டார். ஒரு டயத்தில் பார்த்தீங்கன்னா உச்சநாயனம் தட்சநாயனம் சொல்லி மூன்று மூன்று மாதங்களாக பிரிஞ்சு 12 மாதத்தில் தெற்கு சைட்லையும் வந்துடுவார். அப்போ தெற்கு வந்து ஆணுக்குரிய இடம், அதே மாதிரி சந்திரன் மறையக்கூடிய வடக்கும் பெண்ணுக்குரிய இடம். அப்போ நான் சொல்லக்கூடிய கிழக்கும் வடக்குலையும் கிழக்குலையும் வடக்குலையும் மலைகள் இருந்தால் சரியாக இருக்குமா சார் அப்படின்னா அது நிச்சயமாக சரியாக இருக்காது. அந்த இடத்துல ஆண்கள் வந்து தோல்வியை கண்டுறாங்க, பெண்கள் ஜெயிச்சு நின்றாங்க. அப்போ கிழக்கும் வடக்குலையும் ஆணுக்குரிய இடம் பெண்ணுக்குரிய இடம் தானே சொல்கிறீங்க, திசைன்னு தானே சொல்கிறீங்க, ஏன் அங்கே மலைகள் இருந்தால் ஏன் சிறப்பாக இருக்காதா அப்படின்னா இருக்காது, ஆணுக்கு சிறப்பாக இருக்காது. அப்போ ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேரும் வாழணும் நிச்சயமாக அப்படின்னா ஆணும் நல்லா இருக்கணும், பெண்ணும் நல்லா இருக்கணும். ஆண் பாதி பெண் பாதிங்கிற விஷயத்தில் மேற்கும் தெற்கும் தான் பெரிய லெவலில் ப்ளே பண்ணும். அப்போ நம்ம வீட்டில் வந்து நம்ம சொத்தெல்லாம் வச்சுருக்கலாம், எவ்வளோ சொத்து வேணாலும் வச்சுருக்கலாம். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வேணும் அப்படின்னா, பெரிய லெவலில் ஜெயிக்கணும்னா நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. உங்களுக்கு எப்பயுமே மேற்குலையும் தெற்குலையும் குளங்களோ இல்லது கேணியோ அல்லது செப்டிக் டேங்க்கு பள்ளங்கள் அதே மாதிரி இல்லாமல் பார்த்துக்கிட்டாலும் நல்லா வாஸ்துப்படி வீடு கட்டிட்டு இந்த சோக் பீட்டை கொண்டு போய் தென்மேற்கில் போடுவார். வேலை முடிஞ்சு போச்சு. ஒரு குண்டான் பாலில் ஒரு சொம்பு விஷத்தை ஊற்றுனா என்ன, ஒரு சொட்டு விஷத்தை போட்டால் என்ன, விஷம் விஷம்தான். இதுதான் உண்மை. அப்போ சார் ஹிந்து முஸ்லீம் கிறிஸ்டின் இதெல்லாம் யாருக்காவது பார்க்குமா சார், பாதிக்குமா சார் அப்படின்னு கேட்டால், யாராக இருந்தால் என்ன, மனிதனாக பிறந்த அனைவருமே பிரபஞ்சத்துக்கு கட்டுப்பட்டவங்க. universe பஞ்சபூதங்களுக்கு அடங்கப்பட்டவங்க. நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், காற்று எல்லாருக்கும் ஒன்று. மதத்தில் வேணால் வேறுபடலாம். நான் ஹிந்து, நான் முஸ்லீம், நான் கிறிஸ்டின். ஆனால் நம்ம மூச்சு காற்று எல்லாரும் ஒன்றா தான் விடுவோம். எல்லாருக்கும் ஒன்றா தான் பசிக்கும். அவங்கவுங்களுக்கு பசிக்கும், அவங்கவுங்களுக்கு தூக்கம், அவங்கவுங்களுக்கு விஷயம். அந்த பஞ்சபூதத்தை தான் நம்ம என்ன பண்ணுறோம், நிச்சயமாக சரியாக அமைக்கிறோம். அப்போ நம்ம வீட்டில் அமைக்கக்கூடிய பகுதியில் தெற்கும் மேற்கும் சரியாக இருக்கணும். இப்போ தெற்கு மேற்கும் தான் பெரிய லெவலில் ப்ளே பண்ணுவோம் உங்களுக்கு. நான் தெற்கு மேற்கும் இப்போ பொது சோறுனா கூடயும் நிச்சயமாக நான் பொது சோறு ஒத்துக்கிறது இல்லை. ஏன்னா தெற்குலேயும் இடம் காலி இடம் வேணும், மேற்குலேயும் காலி இடம் வேணுங்கிறது தான் என்னுடைய கான்செப்டே. அப்போ நான் மாறுபடுறேன், எல்லாத்த விட இன்றைக்கி நான் மாறுபட ஆரம்பித்தேன். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு மனிதன் வந்து பல பிரச்சனைக்கு இடையில ஒரு வீடு கட்டி வாழணும், அவன் வாழ்க்கையில் நிம்மதியான வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறதுக்கு தான் இப்போ வாஸ்தை பார்க்குறாங்க. இதில் போய் நான் பரிகாரம் சொல்கிறேன் சார், நான் ஜாதகத்தை பார்க்குறேன் சார், நான் வந்து ஏன்னா இந்த ராசி சார், நான் மேற்கு பார்த்து கட்டணும் சார், நான் இந்த ராசி சார் வடக்கு பார்த்த வீடு கட்டணும் சார், நான் இந்த ராசி கிழக்கு பார்த்த வீடுனா, இதெல்லாம் கான்செப்டே இல்லை. சும்மா நம்ம ஆளுங்களே அடிச்சு விட்றான், வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்டு நீ இந்த திசையில் கட்டு, இந்த ராசிக்காரன் இந்த திசை, அப்போ அந்த திசையில் கட்டினவன் எல்லாருமே நல்லா இல்லையா? சரி, நீ அந்த ஜோசியக்கார் சொல்லியே நீங்கள் ஒரு வடக்கு திசையை பார்த்து கட்டுறீங்க, கிழக்கு திசையை பார்த்து கட்டுறீங்க, அப்போ நீங்கள் நல்லா இருக்கீங்களான்னு பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக கிடையாது. நம்ம எண்ணம் தான் பெரிய லெவலில் ஜெயிக்கும். நம்ம மனத்தை வந்து ஒழுக்கப்படுத்தி செயல்படுத்தணும். அப்போ நீங்கள் எந்த திசையில் வேணாலும் வீடு கட்டலாம். கிழக்கு திசையிலையும் கட்டலாம், மேற்கு திசையிலையும் கட்டலாம், வடக்கு திசையிலையும் கட்டலாம், தெற்கு திசையிலையும் கட்டலாம். வாழ்க்கையில் நீங்கள் எந்த திசையில் வேணாலும் வீடு கட்டலாம். வீடு கட்டி நிம்மதியான வாழ்க்கை, நிறைவான வாழ்க்கை. ஏன்னா வீடு வந்து சதுர செவ்வகம், காம்பவுண்டு சதுர செவ்வகமாக கட்டுங்க. மேற்கும் தெற்கும் மலைகள் இருக்கிற மாதிரி இடங்களில் வாங்கி கட்டுங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, சின்ன சின்ன விஷயங்களுக்கு இன்றைக்கி ஈகோங்கிற விஷயத்தில் பிரச்சனைகள் பயங்கரமாக பூதாகரமாக வெடிச்சு எல்லாரும் வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிற்கிறாங்க. ஆனால் இந்த விஷயத்தில் நான் சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப சிறப்பான பயணம் நடக்கணும், நிச்சயமாக ஒரு பெரிய வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. இப்போ நான் வாங்கக்கூடிய மேற்கு நின்று பேசியிருக்கக்கூடிய இடம் மேற்கு தொடர்ச்சி மலை. இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் எனக்கு இடம் வாங்கினதுக்கப்புறம் பெரிய மாற்றம். நான் என் பேரில் இடம் வாங்கலை, நான் என்னுடைய மனைவி பேரில் தான் நிச்சயமாக இடம் வாங்கியிருக்கேன். அப்போ வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கிது. நிச்சயமாக நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, பொண்ணு இருக்காங்க அப்படின்னா மாப்பிள்ளையாக வரமாட்டார், மகனாக வருவார். மகன் இருக்கார், மகள் மருமகளாக வருவாளானா இல்லை, மகளாக வருவா. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, மேற்கும் தெற்கும் உயரமான இடங்கள் இருக்கும் பொழுது நமக்கு எங்கே வேணால் ஊரில் எவ்வளோ இடம் இருக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் தப்பே இல்லை. ஆனால் நான் சார் ஆஸ்திரேலியாவில் இருக்கேன், என் ஃப்ரெண்டு வாங்கியிருக்காங்க. சிங்கப்பூரில் இருக்காங்க, என் ஃப்ரெண்டில் வாங்கியிருக்காங்க. கத்தாரில் இருக்காங்க, என் ஃப்ரெண்டு வாங்கியிருக்காங்க. துபாயில் இருக்காங்க, என் ஃப்ரெண்டு வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி தான் நான் சொல்கிறேன், சென்னையில் இருக்கவங்க வாங்கியிருக்காங்க, பெங்களூரில் இருக்கவங்க வாங்கியிருக்காங்க, மலேசியாவிலேருந்து என் ஃப்ரெண்டு வாங்கியிருக்காங்க, எல்லாரும் வாங்கியிருக்காங்க. ஏன் இங்கே வாங்கினதுக்கப்புறம் பெரிய மாற்றம். குஜராத்லேருந்து என்னுடைய நண்பர் வாங்கியிருக்காரு. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இங்கே வாங்கினதுக்கப்புறம் ஏன் காங்கேயத்துலேருந்து என்னுடைய நண்பர், ஈரோட்லேருந்து, திருப்பூர்லேருந்து, சென்னையிலேருந்து எங்கள் அக்கா நிச்சயமாக அனிதா கேசவலு அவங்களும் வாங்கியிருக்காங்க. பெரிய மாற்றம். என் மாப்பிள்ளை வந்து பெரிய லெவலில் வரணும். எங்கள் அக்காவுக்கு ஒரு பொண்ணு இருக்கா, ஒரு பையன் இருக்கா, செம்மையான மாற்றம் கிடைக்கும். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய பிடிப்போடு இருக்கும். அப்போ மேற்கும் தெற்கும் உயரமாக இருக்கும் பொழுது கணவன் மனைவியை அனுசரித்து போகிறதும், மனைவி வந்து கணவனை அனுசரித்து போகிறதும் ரொம்ப வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கும். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. நிச்சயமாக வெற்றி பெறணும், நிறைய பெரிய லெவலில் ஜெயிக்கணும், எல்லாத்துலேயும் வெற்றி. இன்றைக்கி பாருங்கள், உதாரணமாக எடுத்துங்க, மத்தளம்பாறையில் இருக்குது சோகோ ஓனரு, அவர் பெரிய லெவலில் ஜெயிக்கிறார். அதே மாதிரி இங்கே உள்ள இசக்கி எம்எல்ஏ அப்படிங்கிற ஒரு ஏடிஎம்கே இருக்கிற காலத்துலேருந்தே ஜெயிக்கிறார். ஏன் ஜெயிக்கிறார் அப்படின்னா, இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் ஒரு இடம் வச்சிருக்கார். இதெல்லாம் ஒரு ஆராய்ச்சியாக எடுத்து நம்ம பண்ணும் பொழுது இந்த இடத்த சார் நீங்கள் வாங்கி ஏதாவது ஜெயிச்சிங்களா சார்னா, என்னுடைய லெவலை வேற மாறிடுச்சு. நிச்சயமாக நான் வந்து என்னை அண்ணன் வந்து அடுத்த பொறுப்பாக அவரோட பைய வாரிசாக என்னை நியமிச்சுக்கிட்டாரு. இதுதான் ஒரு பெரிய மாற்றம் எனக்கு. இது இந்த விஷயம் ஒத்த விஷயம் போதும். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம நல்லது பண்ணால் நிச்சயமாக நல்லது நடக்கும். எப்பயுமே நான் சொல்லக்கூடிய விஷயம், மேற்கும் தெற்கும் உயரமான இடங்கள்ல அருகில் வீடு கட்டுங்க. அது மேற்கு தொடர்ச்சி மலையில் வேணும் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். 73 39 124 224. இங்கே ஒரு சூப்பரான இடம் இருக்குது. நிச்சயமாக இது போயஸ் கார்டனோட, அதாவது சென்னை போயஸ் கார்டன் எப்படி இருக்கோ அதே மாதிரி நிச்சயமாக வந்துடும் வாழ்க்கையில். ஒரு டயத்தில் 2 லட்ச ரூபா இருந்துச்சு, அப்புறம் 4 ஆச்சு, 5 ஆச்சு, இன்றைக்கி 10 ஆச்சு, 12,000 மாட்டிருக்கு சென்ட்டு, ஒரு சென்ட். அந்த மாதிரி அளவுக்கு இதில் இடம் கிடையாது. இடம் என்ன குட்டி போடுமா உடனே? நிச்சயமாக முடியாது. அப்போ இருக்கிறவன்ட்ட வாங்கலை, விலையை கூட வச்சு ஏற்றி தான் விற்பாங்க, வாங்கி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. பணம் இருக்குன்னா பணத்தை போட்டு பேங்க்கில் வச்சுருக்காதீங்க, பொண்ணாக வாங்கிக்கிங்க, இல்லை மனையாக வாங்கிக்கிங்க. உங்கள் வாழ்க்கையில் கல்யாணத்துக்காக ஏகப்பட்ட செலவு பண்ணுறேன், கல்யாணத்துக்கு நான் என் அண்ணன் வந்து கல்யாணம் பண்ணிட்டா நான் அதை விட கல்யாணம் சூப்பராக பண்ணணுங்கிற என்னெல்லாம் விட்டுருங்க. அண்ணன் பண்ணால் பண்ணிட்டு போகிறான்னு அமைதியாக இருங்க. அப்போ நிச்சயமாக அந்த காசுக்கு இடத்த வாங்கி போடுங்க. பேங்க்கில் பணத்தை வச்சுக்கிட்டு கஷ்டப்படுறதை விட இந்த வாழ்க்கையில் இந்த மாதிரி இடங்கள்ல நிச்சயமாக இடத்த வாங்கி போடுங்க. நல்ல அற்புதமான இடம், ஆனந்தமான இடம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெரிய லெவலில் ஜெயிக்கணும்னா நிச்சயமாக இந்த மேற்கு தொடர்ச்சி மலை வேலை செய்யும். நான் சொல்லக்கூடிய பதிவில் இப்போ வர மார்ச் மாதம் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது சாய் சிவா, ரகு, டாக்டர் அனந்தகிருஷ்ணன், குரு பிரசன்னா, இவங்க 4 பேர் சேர்ந்து காசி கூப்பிட்டு போகிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய லெவலில் ஜெய்ப்பூர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆக்ரா, மதுரா, பஞ்சாப், ஹரித்வார், ரிஷிகேஷு, அப்புறம் நீல்கரோலி பாபா, டெல்லி. இந்த இடத்துக்கு நாங்கள் போகிறேன், நான் கூட்டிகிட்டு போக போகிறேன். நிச்சயமாக வாங்க என்னோட. அது வந்து மே மாதம் வச்சுக்கலாம், இல்லை மே மாதம் லீவாக இருக்குது வச்சுக்கலான்னு சொல்கிறாங்க. பார்ப்போம், நிச்சயமாக மே மாதமாக மாற்றிடலான்னு இருக்கேன். உஜ்ஜயினி அப்படின்னு சொல்லக்கூடிய உஜ்ஜயினிக்கும் மாகாளீஸ்வரர் அவருக்கும் அதாவது போகிறதா பெரிய லெவலில் ஜோதிலிங்கம் 2 ஜோதிலிங்கம், சக்தி பீடம் 3, அதுக்கு நிச்சயமாக போகிறாங்க. நிச்சயமாக வாங்க. ஜே டூரிசம் வந்து உங்களை பெரிய லெவலில் அடுத்த லெவலில் கொண்டு போகும் நிச்சயமாக. இது போன்ற இடம் வேணும்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். 7339124224 73 39 124 224 என்ற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நிச்சயமாக மேற்கு தொடர்ச்சி மலையில் இடம் வாங்கி தரேன். வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வேணும், ஏற்றம் வேணும்னா இதுதான் உண்மையான விஷயம். இப்போ பார்க்க போகிறது நீங்கள் நிச்சயமாக மலைகளை பார்க்குறீங்க. ரொம்ப அற்புதமான மலைகள். இந்த மலைகளில் தான் நான் சொல்லக்கூடிய இங்கே இடம் வாங்கணும்னு நான் சொல்கிறேன். நிச்சயமாக பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியான வாழ்க்கை வாழணும், நிறைவான வாழ்க்கை வாழணும், மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழணும் அப்படின்னா நிச்சயமாக மேற்கு தொடர்ச்சி மலையில் இடம் வாங்குங்க. உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க. இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்து உதவிய பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.